Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, கலைமதி கலைமதிட்டு ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்னா ரொம்ப அறிவாளி நினப்பு. கொஞ்சம் லேட்டாக இருந்தால் அடி விழுந்திருக்கு. அந்த டைட்டிலுக்கும் அந்த வீடியோக்கும் என்ன சம்மந்தம்னா ஒரு சம்மந்தம் இல்லை. அந்த அம்மாவுக்கு வியூஸ்க்கு வரக்க வேண்டி ஏதோ டைட்டில் போட்டு விளம்பரம் பண்ணுறதா அது வேலை. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா மாமியார் வீட்டில் இருக்கணும். அந்த அம்மாவுக்கு வீடியோ எடுக்கிறத பற்றி தான் வேலை, வேறு ஒன்றும் வேலை இல்லை. கேட்டால் எங்கள் வீட்டில் ஆடு மாடு இருக்குது, அதை பார்த்து எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு பேசியிருப்பாங்க. இப்போ ரெண்டு பேர் வாக்கிங் போகிறாங்க. நாத்தனார் கொழுந்தியால தங்கைன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறாங்க. பொதுவாக ஒரு மனுஷன் வாக்கிங் போகணுன்னா விடிய காலையில் 6 மணிக்கு தான் போவாங்க, 5:30 மணிக்கு போவாங்க. ஆனால் இவங்க குடும்பத்தில் ஒன்றா 3:15 போவாங்க, இல்லை காலையில் 7 மணிக்கு போவாங்க. ஏன்னா இவங்களுக்கு பப்ளிசிட்டி விளம்பரம் பண்ணுறதா வேலை. வாக்கிங் போகிறாங்க. வாக்கிங் போகும்போது குழந்தைய தூக்கிட்டு வாக்கிங் போகிறது இப்போ தான் வந்து நான் கேள்விப்பட்டுக்கிறேன். அதாவது மார்னிங் 6 மணிக்கு நானும் வாக்கிங் போகிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50,000 பேர்த்து பார்த்துட்டேன் இது வரைக்கும். இந்த வருஷத்தில் மட்டும் ஒரு 50,000 பேர்த்து பார்த்துட்டேன். ஆனால் யாருமே குழந்தைய தூக்கிட்டு போக மாட்டாங்க. இவங்க குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க என்ன காரணம், பப்ளிசிட்டி வியூஸு இதுதான் காரணம். இவங்க குடும்பத்துக்கு இலவச வருமானம் தான் மொத்தத்தில் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அது இந்த கலைமதி கொஞ்சம் அறிவாளின்னு நினைக்கிறேன். அப்புறம் கொந்தளிச்சு பேசுவாங்க, ரோடு சரியில்லை அது சரியில்லை. ஆனால் இவங்க அண்ணன் குடிக்கும்போது மட்டும் வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. ஊரில் உலகத்தில் யார் குடிக்காமல் இருப்பாங்க அப்படிம்பாங்க. அப்புறம் அவங்க அண்ணன் குடித்தா அழிச்சாட்டியம் பண்ணும்போது ஒரு வீடியோ போட மாட்டாங்க. அப்போ அடுத்த நாள் எப்பவும் போல் ஒன்றும் தெரியாத மாதிரி சமையல் வீடியோ, சமையல் கட்டு, குழந்தைய தூக்கிட்டு பல்ல பல்ல காட்டிக்குவாங்க, ஆகணும் பல்ல பல்ல காட்டிக்குவாங்க. அப்புறம் கமெண்டெல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. அது என்ன காரணம்னா, பொதுவாக மாமியார் வீட்டில் இருந்தால் அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. அதாவது ஒரு சில மாமியார் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, ஏம்மா உனக்கெல்லாம் அறிவு இல்லையா, வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற. இவங்க மாமியார் ஒரு அப்பாவி ஏற்றுக்குது, அதனால இன்னும் சொல்கிறதில்ல. ஒரு ஸ்ட்ரிக்டான மாமியார் வந்தால் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதா இருந்தால் ஒரேடியாக போயிடும் அப்படிம்பாங்க. இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் பார்ப்பாங்க. இவங்க கடமைக்கு வருஷத்துக்கு ஒரு டைமு அவங்க அம்மா வீட்டுக்கு மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்து கேட்டால், எங்கள் மாமனார் மாமியார் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, காலையில் போனால் சாயந்தரம் தான் வருவாங்க, அங்கே இருக்க முடியாதுங்க, இங்கே இருக்க முடியாதுங்க, படிப்பு படிக்க முடியாதுங்க, அப்புறம் அங்கே படிப்பு ஹாஸ்பிட்டல் இல்லைங்க, அது இல்லைங்க, இது இல்லைங்க, போட்டு கதையடிப்பாங்க. இன்றைக்கி ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இருக்கிறான்னா ஹாஸ்பிட்டல் கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. உதாரணத்துக்கு தொண்டாமுத்தூரில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. தொண்டாமுத்தூரில் ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா நல்லா பெரிய ஹாஸ்பிட்டல் வரணும்னா கோவை மெடிக்கல் வரணும். தொண்டாமுத்தூர்லேருந்து கோவை மெடிக்கல் கிட்டத்தட்ட 40 கிலோமீட்ரு. ஆனால் இவங்க கலைமதி சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டல் இல்லைங்க, படிப்பு படிக்க முடியாதுங்க, அது கிராமங்க, இது இல்லைங்க, அது இல்லைங்க. அதை கேட்குறவங்க முட்டாளாக இருப்பாங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து நிறைய பேர் இருட்டில் படித்து கலெக்டர்லாம் ஆகிருக்கிறாங்க, ஐஏஎஸ் ஆகிக்கிறாங்க, ஐபிஎஸ்எம் ஆகிருக்கிறாங்க. ஆனால் இந்த அம்மா மாமனார் வீட்டில் இருக்காததுக்கு இதுதான் காரணம், நான் ஊட்டியில் போகாததுக்கு இதுதான் காரணம், ஒவ்வொன்றுமே ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. யார் கேட்டான்னு எனக்கு தெரியல. ஆனால் இவங்களுக்கு தேவை வருமானம், ஓசி வருமானம், இலவச வருமானம். அப்புறம் கேட்டால் எங்களை பற்றியே பேச, நீங்கள் தாங்க யூடியூப்பில் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களை பற்றியே தான் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. வாக்கிங் போகிறதுக்கு குழந்தைய தூக்கிட்டு போகிறது, 3:15க்கு போகிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது, அண்ணன் குடிச்சிட்டு அழிச்சாட்டியம் பண்ணும்போது தங்கை வாய் திறந்து எதுவும் பேச மாட்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க சப்ஸ்கிரைபர் ஒரு சுய அறிவு இல்லாத சப்ஸ்கிரைபர் உதாரணம். அந்த வீடியோவில் என்ன இருக்குது, வாக்கிங் 2 பேர் வாக்கிங் போகிறாங்களாமா, அதை வந்து வீடியோ போடுறாங்களாமா, அந்த வீடியோவுக்கு டைட்டில் சம்மந்தமில்லாத டைட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் கட்டை காட்டுறாங்க, எங்கள் வீட்டில் அரிசி பருப்பு ரசம் சொல்கிறாங்க. என்னால் முடியலைங்க. அதாவது சுய அறிவு இல்லாத சப்ஸ்கிரைபர் வச்சு போட்டு நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் இந்த கலைமதி பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, பஸ் டிரைவர் ஸ்பீடாக போகிறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாமளே வெளு வெளு வெளுக்கணும் அப்படிங்கன்னா, உங்கள் அண்ணன் குடிச்சிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறது, அவரை யார் வெளுக்கிறது? எல்லா பொதுமக்களும் சேர்ந்து வெளுக்கிறதா? அதே மாதிரி இந்த அம்மா கொஞ்சம் அறிவாளித்தனமாக பேசுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தப்பு பண்ணால் வாயே திறக்க மாட்டாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சுய அறிவில்லாத சப்ஸ்கிரைபர் இருக்கிற வரைக்கும் இவங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் வாக்கிங் போகிறது, குழந்தைய தூக்கிட்டு போகிறது, வருஷத்தில் சாரி வாரத்தில் 7 நாளில் 5 நாள் ஃபுல்லாக கறி தீன்னு போட்டு நீங்கள் வாக்கிங் போனால் 1% கூட பயன் இல்லைன்னு சொல்லுவாங்க. வாக்கிங் போனால் அது என்ன பண்ணுவாங்க, உடம்பு குறைக்கிறதால வாக்கிங் போவாங்க. வாக்கிங் போனால் என்ன பண்ணுவாங்க, நாம் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது, வெஜிடேரியன் எடுத்துக்கணும். ஆனால் இவங்க வீட்டில் 7 நாளில் 5 நாளும் கறியாக தான் இருக்குது. அப்புறம் கேட்டால் கமாண்ட் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்புறம் பல்ல பல்ல காட்டிக்குவாங்க அந்த கலைமதி சிஸ்டர். மொத்தத்தில் சுய அறிவில்லாத சப்ஸ்கிரைபர் இருக்கிற வரைக்கும் இவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நன்றி, வணக்கம்.